செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாம் அதிதூதர்களுடைய விழாவை கொண்டாடினோம். கப்ரியேல், ரஃபேல், மிக்கேல் இவர்கள் அதிதூதர்களாக கடவுளால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது நம்முடைய கத்தோலிக்க விசுவாசம், நம்பிக்கை. அவர்களுடைய விழாவை திரு அவை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டாடி மகிழ்ந்தது. இன்று புனித காவல் தூதர்கள் என்று சொல்லி மற்ற அனைத்து தூதர்களுடைய விழாவை இன்று திரு அவை கொண்டாடுகிறது. கார்டியன் ஏஞ்சல்ஸ் என்று நாம் சொல்லுவோம். கத்தோலிக்க திரு அவை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நம்பிக்கை உண்மை என்னவென்றால், கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் காவல் தூதரை அனுப்பி நம்மை பாதுகாக்கிறார் என்பதுதான். இன்றைக்கு நாம் ஒரு பாதுகாப்பற்ற ஒரு உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் பார்க்கிறோம், மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் தங்களை பாதுகாப்பதற்காக காவல்துறையை தன்னை தன்னை சுற்றி பாதுகாப்பதற்காக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அது ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரியாகனாலும் சரி, ஒரு ஸ்டேட்டினுடைய முதல் அமைச்சரானாலும் சரி, மற்ற பெரிய துறையில் இருப்பவர்களானாலும் சரி, தங்களை பாதுகாப்பதற்கு காவலாளர்களை வைத்திருக்கிறார்கள். இப்போதெல்லாம் சிறிய ஒரு பெரிய பணக்காரர்களுடைய திருமணங்களுக்கு கூட பவுன்சர்ஸ் என சொல்லி மிக வலிமையான மனிதர்களை அவர்கள் பாதுகாப்புக்காக வைத்திருப்பதை பார்க்கிறோம். இவர்கள் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறார்கள்? இவர்களுடைய வேலை பாதுகாப்பை கொடுப்பது. ஏதாவது அங்கே பிரச்சனை வராமல், தங்களுக்கு துன்பம் வராமல், இடையூறு செய்யாமல் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாதுகாப்பு வளையத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இப்போது நாம் நடைமுறையிலே இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் இவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு? ஏனென்றால் அவர்கள் மிக முக்கியமானவர்கள். ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி முக்கியமானவர், ஒரு ஸ்டேட்டினுடைய முதலமைச்சர் முக்கியமானவர். அதனால் அவர்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது. அப்படி வந்தால் அந்த நாட்டுக்கு அது இழுக்கு, அப்படி வந்தால் அந்த ஸ்டேட்டுக்கு அது இழுக்கு என்று நினைப்பதால் அந்த பாதுகாப்பு வளையம் கொடுக்கப்படுகிறது. பிரியமானவர்களை பாருங்கள், கடவுள் நமக்கு ஒரு வானதூதரை அனுப்புகிறார்.
கடவுள் நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க, நம்மை பாதுகாக்க, நம்முடைய ஆபத்துக்களிலிருந்து நம்மை விடுவிக்க, அல்லது நம்முடைய ஆபத்துக்கள் நம்மை அணுகாமல் இருக்க நமக்கு என ஒரு காவல் தூதரை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அப்படி என்றால் நாம் எந்த அளவுக்கு கடவுளுக்கு முக்கியமானவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கடவுளுக்கு முக்கியமானவர்கள் என்பதால் எந்த ஆபத்து நம்மை அணுகிவிடாமல் இருக்க தன்னுடைய காவல் தூதர்களை, தன்னுடைய தூதர்களை நமக்காக அவர் அனுப்புகிறார். இதை நாம் நம்புகிறோமா இல்லையா என்பதுதான் பிரச்சனை. சில சமயத்தில் பெரிய ஆபத்துக்கள், விபத்துக்கள் அல்லது மிகப்பெரிய ஒரு நோய் நோக்காடுகள் விழுந்து எழுந்து வருகிற போது நாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு விபத்தில் நாம் அடிபட்டு அல்லது மரிக்க வேண்டிய சூழ்நிலை பாதுகாக்கப்பட்டு எஸ்கேப் ஆகிட்டு வெளியே வரும்போது யார் செய்த புண்ணியமோ அல்லது பை காட்ஸ் கிரேஸ் அல்லது ஒரு லக்கு, ஒரு அதிர்ஷ்டம், இதெல்லாம் சொல்லுகிறோமே. இதெல்லாம் நம்மை வானத்தூதர்கள் நம்மை பாதுகாத்தார்கள் என்பதை நாம் உணராமல் பை லக் அப்படின்னு சொல்லுகிறோம், பை அதிர்ஷ்டம், அதனால் நான் தப்பிச்சேன், அதிர்ஷ்டவசமாக நான் தப்பிச்சேன் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு ஆபத்தில் இருந்தும் வானத்தூதர்கள் நம்மை பாதுகாக்கிறார்கள், ஆபத்துகள் அணுக விடாமல் வழி நடத்துகிறார்கள். இன்றைய முதல் வாசகத்தில் அதைத்தான் நாம் வாசித்தோம். கடவுள் நம்மை பாதுகாப்பவராக, நமக்காக வானத்தூதரை அனுப்புவராக இருக்கிறார். வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் செல்லக்கூடிய பயணங்கள் பாதுகாப்பாக அமைகின்றன. ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிள்ளைகள் செல்லக்கூடிய பயணங்கள் பாதுகாப்பாக அமைந்திருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்பத்தார் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கின்றன என்றால் கடவுளுடைய வானத்தூதர்கள் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாதுகாப்புக்காக நன்றி சொல்லுவோம். நமக்கெல்லாம் சிறு வயதில், நிச்சயமாக இங்கே நிறைய பெரியவர்கள் இருக்கிறார்கள், சிறு வயதில் நமக்கு இந்த ஜபம் சொல்லி கொடுத்திருப்பார்கள். வான காவல் தூதர்களை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு ஜபம். பயணத்தின் போதெல்லாம் இந்த வானத்தூதர்களை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு ஜபத்தை சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். எனக்கு காவலாயிருக்கிற சர்வேசனுடைய சமணசானவரே, தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்பு ஒப்புவிக்கப்பட்ட என்னை பாதுகாத்து வழி நடத்தியருளும். இந்த ஜபத்தை ஒவ்வொரு தடவையும் நாம் வீட்டுக்கு வெளியே செல்கிற போது, பயணம் மேற்கொள்கிற போது வானத்தூதரை பார்த்து நாம் சொல்லக்கூடிய ஜபம்.
வானதூதரை நம்முடைய பயணங்களில் அழைப்போம், நம்முடைய பாதுகாப்பாக அழைப்போம். நிச்சயமாகவே அவர்கள் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவார்கள்.